உடல்நலக்குறைவால் காலமான கோவை மாவட்டம் வால்பாறை எம்எல்ஏ அமுல் கந்தசாமியின் உடல் அஞ்சலிக்காக அவரது சொந்த ஊரான அன்னூருக்கு கொண்டு செல்லப்படுகிறது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் நேசராஜ். நேசராஜ், வணக்கம், விவரம்.
வணக்கம். கோவையைச் சேர்ந்தவர் அமுல் கந்தசாமி. இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் வால்பாறை தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்எல்ஏவாக உள்ளார். கடந்த சில நாட்களாக அமுல் கந்தசாமி உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தார். இதனை அடுத்து அவரது குடும்பத்தினர் அவரை கோவையில் உள்ள ஆவாரம்பாளையம் பகுதியில் ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளித்து வந்தனர். இந்த நிலையில் சிகிச்சையில் இருந்தபோது அமுல் கந்தசாமி உடல் விசாரிக்கும் உடல் நலம் விசாரிப்பதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று காலை கோவை வந்தார். அவர் மருத்துவமனைக்கு சென்று அங்கு சிகிச்சை பெற்று வரும் அமுல் கந்தசாமி எம்எல்ஏவை நேரில் சந்தித்து அவரிடம் நலம் விசாரித்தார். அவருடன் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, மாவட்ட செயலாளர்கள் அம்மன் அர்ஜுனன் எம்எல்ஏ மற்றும் எம்எல்ஏக்கள், அதிமுக நிர்வாகிகள் உடன் இருந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது உடல் அன்னூர் பகுதிக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அங்கு அதிமுக நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் மற்றும் பலர் அஞ்சலி செலுத்த உள்ளனர். மேலும் இன்று ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் அவரது உறவினர்கள் அவர் இறந்ததை துக்கம் தாழாமல் அழுது கொண்டு தற்பொழுது துக்கத்தை விசாரித்து வருகின்றனர் குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நேசராஜ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.